ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 530வது நாமாவளியாக ஓம் பிரபவாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி எப்பொருளும் தோன்றுகின்ற மூல காரணமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமானை எல்லாம் வல்லமை உடையவராக வர்ணிக்கிறது. பிரபவஹா அப்படின்னா மூல காரணம், உண்டாக்குபவன், உண்டாகும் இடம், வலிமை, சக்தி, வல்லமை, சூரத்தனம் அப்படின்ற அர்த்தங்கள் எல்லாம் கொடுக்கும். அதில் 60 வருஷத்தில் முதல் வருஷத்தினுடைய பேரே பிரபவ அப்படின்ற வருஷம் ஆரம்பம். அப்படி இறைவன் எப்பேற்பட்டவன்னா வல்லமை உடையவராக இருக்கார், சூரத்தனமாக. அவருக்கு மேலே சூரனே கிடையாது. அந்த சூரன் சொல்கிறான் முருகனை பற்றி வர்ணிக்கும் பொழுது, அந்த புராணத்தில் அழகான பாடல் வரும். கோலமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலனென்றிருந்தேன் அன்னாள் பரிசிவை உணர்ந்திலேன் யான் மாலயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ அப்படின்னு யார் வாயிலேருந்து வருது? சத்ரு வாக்கிய பிரமாணம். அதாவது எதிரியாக இருந்த அந்த சூரன் புகழறா முருகனை பார்த்து, அதுக்கு பார்வையை கொடுத்தது, ஞானத்தை ஞான பார்வையை கொடுத்தது முருகன். அப்போ அந்த ஞான பார்வையால் பார்த்து முருகனுடைய தன்மையை வர்ணிக்கும் பொழுது நீ தான் எல்லாருக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி அப்படின்றத சொல்கிறார். அப்படி முருகன் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடியவர். முருகப்பெருமான் திருவிளையாடல் நிறைய பண்ணியிருக்கார். அதில் குழந்தையாக இருக்கும்பொழுது அவதாரம் பண்ண அந்த சமீபத்தில் தேவர்களுக்குன்னா யாருன்னு தெரியாததால் யாரோ ஒரு பையன் மலையில் இந்த மலையை அந்த மலையை தூக்கி பந்து மாதிரி விளையாடின்னு இருக்கான், அண்டங்கள் எல்லாம் பறக்குது, யார் அவன் அப்படின்ட்டு யுத்தத்துக்கு வரா. அப்போ நெருப்பில் வர அந்த விட்டில் பூச்சி மாதிரி எல்லாம் பொசுங்கி போய் கிடக்கா. அப்போ தேவகுரு வரார். அடடா, இவ அறியாமல் போய் யார்கிட்ட போய் யுத்தம் பண்ணிட்டாளே அப்படின்ட்டு முருகனை ஸ்தோத்திரம் பண்ணோடனே அந்த முருகனுடைய அனுகிரகத்தால் எல்லாம் திருப்பி எழுந்து வரா. அப்போ அவள் ஸ்தோத்திரம் பண்ணுறா. கந்த புராணத்தில் அழகாக அந்த ஸ்தோத்திரம் இருக்குது. கந்த நம ஐந்து முகர் தந்த முருகேச நம கங்கை உமைதன் மைந்த நம பன்னிரு புயத்த நம நீப மலர் மாலை புனையும் தந்தை நம ஆறுமுக ஆதி நம ஜோதி நம தற்பர மதாம் எந்தை நம என்றும் இளையோய் நம குமரா நம அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணுறாளாம். அப்பேற்பட்ட எப்பொழுதும் வல்லமை உடையவராக அந்த இறைவன் இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. எப்பொருளும் தோன்றுகிற மூல காரணமாய் இருப்பவராக வர்ணிக்கிறது. ஓம் பிரபவாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.